ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ அதுக்காக Uberல சவாரிகளை மேற்கொள்கிறவங்களுக்கு ஜனநாயகன் டிக்கெட்ஸ் வந்து கிவ் பண்ணுறதா இருக்கு.
Uber நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கும் இலவசமான டிக்கெட் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு.
Uber பொறுத்த வரைக்கும் பேசஞ்சருக்கும் லாபம், டிரைவருக்கும் லாபம்.
ஒவ்வொரு ஃபெஸ்டிவல்ஸுக்கும் வந்து டிஸ்கவுண்ட்ஸ் வந்து கிடைக்கும். Uberல வந்து பேசஞ்சர்ஸுக்கும் டிரைவர்ஸுக்கும் சரியான பெனிஃபிட்ஸ்
முதல் வேலையா எல்லாருக்கும் பிடிச்சு கொடுத்து Uberல பதியணும் போல.
டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜோ ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து டிஸ்கவுண்ட் கிடைக்கும்.
ஃபாரினில் Uber தான் பெஸ்ட். அதனால் Uber மட்டுமே யூஸ் பண்ணுறது.
இரவுல என்றாலும் போகும்போது சேஃப்டி எப்படி இருக்குது உங்களோட Uberல?
சேஃப்டி என்றது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ப்ரொடெக்டிவாக இருக்கும்.
என்னை பொறுத்த வரைக்கும் சேஃப்டியாக தான் இருந்திருக்கு. மற்றது டிலேஸ் இருந்ததில்லை.
நீங்கள் வந்து உங்களோட ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து ரெக்கார்ட் மோட்டில் தான் இருக்கும். ஸோ அப்படி ஏதாவது இஷ்யூ வந்தால் எங்களோட சர்வர் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும். ஸோ அதை டிடெக்ட் பண்ணி வந்து உங்களுக்கான சேஃபை வந்து தரும். அது எங்களுக்கும் டிடெக்ட்.
எங்களோட நம்பர் வேறு யாரும் கால் பண்ணி வேறு ஏதாவது மாதிரி பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொல்லி இதுல எப்படி இருக்கு Uberல?
இதில் வந்து உங்களோட நம்பர், அதாவது பேசஞ்சராக ஒரு கேர்ள்ன்ற நம்பரோ பேசஞ்சர் நம்பர் டிரைவர்ஸுக்கு வந்து ஷேர் ஆகும்.
ஓகே, இப்ப ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் நீங்க சொல்லலாம்.
ஏன் ரெக்கமெண்ட் பண்ணுவேன் Uber. நிறைய பேர் ரெக்கமெண்ட் பண்ணியும் இருக்கேன். எல்லாரும் அதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதான் யூஸ் பண்ணுறாங்க.
சும்மா ஒரு ட்ரிப் நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மீண்டும் ஒரு காணொலி மூலம் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தினம் நாங்க வந்திருக்கக்கூடிய இடம் பாத்தீங்க அப்படின்னா புங்கங்குளம் ரோட்ல இருக்கக்கூடிய ஜே ஹோட்டலுக்கு முன்னுக்கே அமைஞ்சிருக்கக்கூடிய Uberோட ஆபீஸுக்கு தான் வந்திருக்கிறோம். இங்க எதுக்காக வந்திருக்கிறோம்டா, Uber யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனா அதுல என்னென்ன மாதிரியான சேவைகள் அவங்கள்ட்ட இருக்குது, இதுல புக் பண்ணி போறதால எங்களுக்கு என்ன நன்மைகள் இருக்குது, இதுல புக் பண்ணிட்டு இதுல போகக்கூடிய சாரதிகளுக்கு என்ன மாதிரியான விலைக்கழிவுகள், என்னென்ன மாதிரியான சேவைகள் எல்லாமே இதால கிடைக்குது அப்படின்றத இந்த காணொலியில நாங்க பார்ப்போம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். Uberல உங்களுடைய வாகனங்களை நீங்க பதிவு செய்யணும் அப்படின்னா எந்த ஒரு கட்டணமுமே செலுத்த தேவையில்லை. இலவசமாக உங்களுடைய வாகனங்களை Uberல நீங்க பதிவு செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
ஓ, இப்ப யாழ்ப்பாணத்துக்கு Uber வந்திருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அது எப்ப வந்ததுன்னு இருக்க சொல்றீங்களா?
சரியாக two thousand twenty five June மாதம் ரெண்டாம் தேதி வந்தது.
ஆஹ் என்னன்னா தெரியும், ஆனா எப்ப வந்ததுன்னு மட்டும் தெரியாது. ஆஹ் உண்மையா இந்த நிறைய ஆப் இப்ப எல்லாருமே யூஸ் பண்ணிட்டு இருக்கணும். இந்த அதுக்கும் இந்த Uberக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு அப்படின்னு சொல்றீங்களா உங்களுக்கு?
Uberல வந்து பேசஞ்சர்ஸுக்கும் டிரைவர்ஸுக்கும் சரியான பெனிஃபிட்ஸ் இருக்குது. பேசஞ்சர்ஸுக்கு எப்படின்னா ப்ரொமோஷன் ப்ரைஸில் டிஸ்கவுண்ட்ஸ் வந்து அதிகமாக கிடைக்கிது. அண்ட் டிரைவர்ஸுக்கு டிஸ்கவுண்ட்ஸ் போகிற டைம் எல்லாமே அது ஊக்குவிப்பு தொகையாக திருப்பி மறுபடியும் டிரைவர்ஸுக்கு வரதால ரொம்ப லாபமாக இருக்கும்.
ம் புரியுதுங்க. ஓகே, இப்ப எங்களை மாதிரியான ஆட்களுக்கு, அதாவது நாங்க இப்ப புக் பண்ணி போற ஆட்களுக்கு என்ன மாதிரி நீங்க கொடுக்குறீங்க?
உங்கள் மாதிரி இப்போ புதுசாக ஆப் இருக்கிறவங்களுக்கு நாங்கள் ஒரு ப்ரொமோ கோட் ஒன்று கொடுக்குறோம். அது எப்படின்னா jaffna ஃபிஃப்டின்ற ப்ரொமோ கோட்.
ஓகே.
அதை யூஸ் பண்ணுறவங்களுக்கு முதல் அஞ்சு ட்ரிப்ஸ் வந்து twenty five percentage fifty percentage வந்து டிஸ்கவுண்ட் கிடைக்கும். அதை யூஸ் பண்ணி நீங்கள் ட்ராவல் பண்ணி கொள்ளலாம்.
ஆ இப்போ நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா இப்போ புதுசா இங்க Uberக்கு வரணும், அவங்க ஒரு ஆப் ஒன்று ஓப்பன் பண்றணும்னா ஒரு ஐம்பது வீதம் அந்த ஆஃபர் மாதிரி போகுது அப்படின்னு சொன்னீங்க. அது எவ்வளவு காலத்துக்கு இருக்கும்?
சரியாக டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் பாவிக்கிறார்களுக்கு அந்த ஆஃபர் வந்து கிடைக்கும்.
ஆஹ் ஒரு வருஷம் அப்படின்ற மாதிரி இருக்கும்.
ஜி ஒரு வருஷம்.
ஒரு வருஷத்துல எத்தனை தடவை?
ஆமாம்,
அந்த அஞ்சு தடவையா?
யா, அஞ்சு ட்ரிப்ஸ் அஞ்சு ட்ரிப்ஸ் வந்து உங்களுக்கு ஐம்பது பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் வந்து கிடைக்கும்.
ஆ ஆ ஓகே ஓகே. இப்பதான் போய் முடிக்கணும் அப்படின்றது இல்லை, ஒரு மாதத்துக்குள்ள அப்படின்னு சொல்லி ஒரு வருஷத்துக்குள்ள இதெல்லாம்.
இல்லை இப்போ
ஓகே. இப்ப முக்கியமா இன்னொரு கேள்வி என்ன என்னன்னா, இப்ப ஒரு ஆப்ல நாங்க வந்து ஓப்பன் பண்ணி இதன்றோம், இப்ப டிராவல் பண்றோம் அப்படின்னா இப்ப கேர்ள்ஸுக்கு முக்கியமா ஒரு சேஃப்டின்றது யோசிச்சுட்டு இருப்போம் எல்லாருமே. என்னண்டா இப்ப நாங்க அதுல வந்து ஃபோன் கால் வரும், டிரைவர்ஸ் மாதிரி கால் பண்ணி விடும், அந்த நம்பர் வேறு யாக்களுக்கு போகுமா? அது ஏற்கனவே இந்த பிரச்சனை நடந்திருக்கீங்க. அப்ப அதால எல்லாருமே யோசிக்கக்கூடிய மாதிரி இருக்கும், எங்களோட நம்பர் வேறு யாரும் கால் பண்ணி வேறு ஏதாவது மாதிரி பிரச்சனை வந்துரும் அப்படின்னு சொல்லி. இதுல எப்படி இருக்கு Uberல?
இதில் வந்து உங்களோட நம்பர், அதாவது பேசஞ்சராக ஒரு கேர்ள்ன்ற நம்பரோ பேசஞ்சர் நம்பர் டிரைவர்ஸுக்கு வந்து ஷேர் ஆகாது. அதே மாதிரி டிரைவர்ன்ற நம்பர் வந்து பேசஞ்சருக்கு ஷேர் ஆகாது. அது எப்படி என்றால் ஒரு ஸ்பெசிஃபிக்கான லேண்ட்லைனில் வந்து ரெண்டுமே கனெக்ட் ஆகும்.
அப்ப
அது எங்களோட Uber ஹெட் ஆஃபீஸோட நம்பரில் மட்டும்தான் கனெக்ட் ஆகும். ஸோ அவங்களால இதை பார்க்க இல்லாத லைக் ப்ளஸ் ஒன் ஒன் என்று ஸ்டார்ட் பண்ணுற ஒரு நம்பர் லேண்ட்லைன்லேருந்து தான் கனெக்ட் ஆகும். ஸோ அதனால உங்களுக்கு நல்ல சேஃப்டியாக இருக்கும். உங்களால் நம்பர்ஸ் பார்த்துக்கொள்ளவே இல்லை.
இப்ப Uber ஆப்ல நாங்க ரைட் ஒன்று போட்டுட்டு இப்போ ஒரு இடத்துக்கு போக போறோம் அப்படின்னு சொல்லி, இப்ப தனியவோ இல்ல யாரோடையனாலும் இரவுல என்றாலும் போகும்போது சேஃப்டி எப்படி இருக்குது உங்களோட Uberல?
சேஃப்டி என்றது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ப்ரொடெக்டிவாக இருக்கும். எப்படி வந்து யா எப்படின்னா உங்களோட மற்ற ஆப்களில் வந்து நீங்கள் டிரைவருக்கு கால் பண்ணும்போதோ இல்லாட்டி டிரைவர் வந்து பேசஞ்சருக்கு கால் பண்ணும்போதோ டிரைவர் டு பேசஞ்சர் என்ற லிங்க் வழியாக தான் கால் பண்ணுவோம்.
அதை எப்படி சொல்றீங்க நீங்க? ம்.
அதாவது ஸ்ட்ரைட்டாக டிரைவர் டு யா அப்படி தான் போகும்.
அப்படித்தான் போகுமோ?
பட் ஆனால் இதில் மட்டும் driver to server, server to passenger அப்படின்ற மாதிரி கனெக்ட் ஆகும். அதே மாதிரி passenger to server, server to driver என்ற மாதிரி கனெக்ட் ஆகும். அப்படி கனெக்ட் பண்ணிக்கல ஒன்லி ப்ளஸ் ஒன் ஒன் என்ற உங்களோட லேண்ட்லைன் ஸ்பெசிஃபிக் லேண்ட்லைனில் மட்டும்தான் கனெக்ட் ஆகுமே தவிர உங்களோட நம்பர் வந்து பஸ் டிரைவருக்கோ டிரைவர்கிட்ட நம்பர் வந்து உங்களுக்கோ வந்து வர சான்ஸே இல்லை.
ஆ right okay. உங்களுக்கு கூடாகத்தான் எங்களுக்கும் வரும், டிரைவர் மேருக்கும் எங்களோட நம்பர் தெரியாது, எங்களுக்கும் அவங்களோட நம்பர் தெரியாது.
கனெக்ட் ஆகும். ஆமாம், அதுபோல் ஃபுல்லாகவே ரெக்கார்டிங் மோடில் ஸ்டார்ட் ஆகும். இப்போது டிரைவர் கால் பண்ணும்போதும் ஆட்டோமேட்டிக்காக ஃபார்வர்ட் ஆகி சொல்லும், ரெக்கார்டிங் ஸ்டார்ட்னு சொல்லி தான் இதாகும். ஸோ நீங்கள் கதைக்கிற எல்லாமே ரெக்கார்டாக இருக்கும். அண்ட் அதர் திங், அதே மாதிரி நீங்கள் உங்களோட ட்ரிப் எண்ட் ஆகும் வரைக்குமே அது ரெக்கார்ட் மோடில் தான் இருக்கும். நீங்கள் வந்து உங்களோட ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து ரெக்கார்ட் மோடில் தான் இருக்கும். ஸோ அப்படி ஏதாவது இஷ்யூ வந்தால் உங்களோட ஃபோன்லேயே வந்து நீங்கள் எமர்ஜென்சி இது இருக்கும். ஸோ நீங்கள் அதில் தகவல் இது பண்ணலாம். எங்களோட சர்வர் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ அதை டிடெக்ட் பண்ணி வந்து உங்களுக்கான சேஃபை வந்து தரும். அது எங்களுக்கும் டிடெக்ட் ஆகும். ஸோ
ஆக மொத்தம் Uberல போனால் சேஃப்டியாக இருக்கலாம் அப்படின்றது.
யா கண்டிப்பாக
சரி, ஓகே. இப்போ Uberல நாங்கள் சேஃப்டி பார்த்துருந்தாங்கன்னா இவ்வளோ பர்சன்டேஜ் கொடுக்குறீங்க நீங்கள், ஐம்பது வீதம் அதெல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ அதோடு சேர்த்து இப்போ அஞ்சு தடவை போனதுக்கு பிறகு பிறகு ரெகுலராக பார்க்கல பாவிக்கணும் தானே, அவங்களுக்கு என்ன மாதிரி ஃப்ரெண்ட்லியாக இருக்குமா?
யா
பட்ஜெட் எல்லாமே எப்படி இருக்குது?
கண்டிப்பாக. அண்ட் அடிக்கடி நாங்கள் வந்து ப்ரொமோஷன்ஸ் கொடுப்போம். ஒவ்வொரு ஃபெஸ்டிவல்ஸுக்கும் வந்து டிஸ்கவுண்ட்ஸ் வந்து கிடைக்கும். அண்ட் அதர் திங் is உங்களுக்கு வெரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும். பேசஞ்சர்ஸுக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்லியான பட்ஜெட்ஸ் தான் இருக்கும். அதே மாதிரி டிரைவர்ஸுக்கும் வந்து லாபமும் இருக்கும். அண்ட் நீங்கள் நினைக்கலாம் பேசஞ்சர்ஸுக்கு வந்து ஃப்ரெண்ட் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருந்தால்,
அதை இருந்தால் டிரைவர்ஸ்மாருக்கு குறைவாக தானே போகும் அவங்களுக்கு லாபம் அப்படின்னு சொல்லி
பட் நாங்கள் வந்து ஊக்குவிப்பு தொகையாக வந்து ஏற்கனவே அவங்களுக்கு ஒரு லாபம் இருக்கும், அதையும் விட அதிகமாக நாங்கள் ஊக்குவிப்பு தொகையாக வந்து அதை டிரைவர்ஸ் வந்து அவங்களோட அக்கௌண்ட்டில் வந்து ஷேர்
கொடுப்பீங்க. ஓகே, அது எல்லா ரைட்டுக்கும் வரும், அந்த ஒவ்வொரு முறையும் வருமா இல்லை
யா ஒரு ஒரு ரைட்டுக்கும் ஸ்பெசிஃபிக்கான ரேட்ஸ் இருக்குது. ஸோ அந்த ரேட்ஸுக்கு வந்து ஊக்குவிப்பு தொகையாக டிரைவர்ஸுக்கு வந்து அக்கௌண்ட் ஒரு தடவை
ஆ ஒரு தடவை மட்டுமண்டி இல்லை, எல்லா தடவையுமே அப்படி இப்படி இருக்கும். ஓகே, அப்போ டிரைவர்ஸுக்கும் இதால பெனிஃபிட் இருக்குது, இப்போ போகக்கூடிய எங்களுக்கும் பேசஞ்சர்ஸுக்கும் இருக்குது. இதில் பேசஞ்சர்ஸுக்குன்னா சேஃப்டி, ஃப்ரெண்ட்லியான பட்ஜெட் இருக்குது, அதோட நிறைய டிஸ்கவுண்ட் எல்லாமே கொடுக்குறீங்க.
பெனிஃபிட்ஸ்.
இதையும் தாண்டி வேறு ஏதாவது உங்களோட Uberல கொடுத்துட்டு இருக்கிறீங்களா?
ஆமாம் இருக்குது. பேசஞ்சர்ஸ்க்கு வந்து Uber ஒன் ரெண்டு பாஸ் இருக்குது. அதை யூஸ் பண்ணிக்கிட்டால் அவங்க ஸ்பெசிஃபிக்கான லைக் மந்த்லி மந்த்லி அவங்களால டிஸ்கவுண்ட்ஸ் வந்து எடுத்துக்கொள்ள முடியும். ஸோ
அதை என்ன பாவிக்கிறது, எங்கே பாவிக்கிறது அது?
அதை நீங்கள் வந்து Uber அக்கௌண்ட்டில் போயிட்டு அந்த பாஸை வந்து ஆக்டிவேட் பண்ணிக்கணும்.
ஓகே, ஆ
அதுக்கு Uber one ரெண்டு கோடை வந்து யூஸ் பண்ணி ஆக்டிவேட் பண்ணிக்கணும்.
கொள்ளலாம். ஓகே, இப்போ இது பேசஞ்சர்ஸுக்கு.
இங்கே
இப்போ டிரைவர்ஸ் மாதிரிக்கு என்ன இருக்குது?
டிரைவர்ஸுக்கும் பாசஸ் இருக்குது. பட் அந்த டிரைவர்ஸ் வந்து அவங்க ஓடுற ட்ரிப்ஸில் ஹை ட்ரிப்ஸ் அவங்க ஒரு குறிப்பிட்ட தொகையை தாண்டின ட்ரிப்ஸ் அவங்க அடித்ததுக்கப்புறம் தான் அந்த டிரைவர் பாஸ் வந்து ஆக்டிவேட் ஆகும்.
ஓகே, வேற மாதிரியான ஏதாவது டிரைவர்ஸுக்கு ஏதாவது இருக்குதா?
அண்ட் வருகிற ஒன்பதாம் தேதி, பத்தாம் தேதி, பதினோராம் தேதி நம்மளோட உங்களுக்கு தெரியும் தளபதியோட ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ அதுக்காக Uberல முதலாம் திகதியிலேருந்து எட்டாம் திகதி வரைக்கும் அதிக சவாரிகளை மேற்கொள்கிறவங்களுக்கு நாங்கள் செலக்ட் பண்ணி நூற்றி ஐம்பது பேருக்கு மட்டும் ஜனநாயகன் டிக்கெட்ஸ் வந்து கிவ் அவே பண்ணுறதா இருக்கிறோம்.
ஆ, ஃப்ரீ டிக்கெட் கொடுக்குறீங்க.
யா ஃப்ரீ டிக்கெட்ஸ் we are.
Drivers மாதிரிக்கும் கொடுப்பீங்களா,
ஆமாம், டிரைவர்ஸ்மா இருக்கும் we are giving and passengers.
பேசஞ்சர்ஸுக்கும் கொடுப்பீங்க? ஓகே, இப்போ பார்த்துக்கோ நிற்கக்கூடிய நீங்கள் எல்லாருமே டிக்கெட் இல்லை என்று கவலைப்படாதீங்க. Uberல நீங்கள் போயிட்டு சாரதியோ இல்லை நீங்கள் இங்கே பயணம் செய்ய போறீங்க அப்படின்னா Uberோடு நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கும் இலவசமான டிக்கெட் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. கட்டாயம் நீங்களும் Uberோடு இணைந்திருக்கு. இப்போ முதலாவதாக Uberல தங்களுடைய வாகனங்களை பதிவு செய்யணும் அப்படின்னா இலவசமாக பதிவு செய்து கொள்ளலாம் என்று போட்டிருந்த நீங்கள், இது தாங்களாவே பதிவு செய்து கொள்ளலாமா இல்லை இங்க வந்துதான் நேரடியாக பதிவு செய்யணுமா?
Good question. என்னென்னா ஜெஃப்னாக்குள்ளே நீங்கள் செல்ஃபாக ரெஜிஸ்டர் பண்ண, அதாவது தாங்களவே பதிஞ்சால் ஜெஃப்னாக்குள்ளே வந்து எலிஜிபிள் இஷ்யூ, அதாவது ஜெஃப்னாக்குள்ளே அவங்கள ஓட விடாது, டிரைவ் பண்ண விடாது.
ஆ
ஸோ அவங்களுக்கு அந்த பெர்மிட் வந்து கிடைக்காது. ஸோ அதனால் ஆஃபீஸுக்கு வந்து பதிகிறவங்களுக்கு வந்து ஃப்ரீ ரெஜிஸ்ட்ரேஷன் தான். அண்ட் எங்களால் வந்து அந்த எங்கள் மூலமாக பதிகிறவங்களுக்கு மட்டும் எக்ஸெப்ஷன் வந்து கிடைக்கும். ஸோ அதனால் யாராக இருந்தாலும் ஆஃபீஸுக்கு வந்து பாருங்க, இல்லாட்டி ஹாட்லைன் நம்பருக்கு வந்து உங்களோட ஆர்இஜி அண்ட் உங்களோட டாக்குமெண்ட்ஸையும் டைப் பண்ணிவிட்டு எங்களுக்கு சென்ட் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் பதிவு செய்வோம்.
ஆ ரைட் ஓகே ஓகே, டிஸ்கிரிப்ஷன்ல அவங்களுடைய நம்பர் எல்லாமே போட்டு வர்றோம். நீங்க அவங்களோட தொடர்பு கொள்ளலாம். மேலதிக தகவல்களும் நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல போட்டிருக்கோம், பார்த்துக்கொள்றீங்க. இப்ப Uberல சொல்லியிருந்தவங்க என்னன்னா, இப்ப இதுல இருக்கக்கூடிய பயனர்களுக்கும் சரி சாரதிகளுக்கும் சரி நிறைய டிஸ்கவுண்ட் எல்லாமே கொடுக்குறோம். அதுலயும் குறிப்பா சாரதிகளுக்கு ஒரு ஊக்கத்தொகையா டிஸ்கவுண்ட் மாதிரி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தீர்கள். உண்மையா இதெல்லாமே கொடுக்கணுமா அப்படின்றத பாக்குறதுக்கு தான் நாங்கள் இப்ப வந்து ரைடு வந்து போவோம் அப்படின்ட்டு புக் பண்ணியிருந்தாங்க. ஒரு அண்ணா வந்திருக்கிறார், அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும் இது உண்மையாவே கொடுக்கணுமா என்ன மாதிரி. ஏன்னா நிறைய பேர் சொல்றவியல் அவ்வளோத்துக்கு லாபம் கிடைக்காது அப்படின்னு சொல்லி, அந்த Uberல கிடைக்குதா அப்படின்னு எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கணும். வாங்க. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
ஓ, நீங்க எவ்வளவு காலமா Uber யூஸ் பண்றீங்க?
நான் இப்போ ஒரு த்ரீ மந்த் மூன்று மாசமா.
மூணு மாசத்துக்கு கிட்ட பண்றீங்க. அப்ப உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் Uberல என்ன மாதிரியான போகுது, டிரைவர்ஸுக்கு எப்படி போகுது, பேசஞ்சர்ஸுக்கு எப்படி போகுது அப்படின்னு எல்லாமே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு.
Uber ஐ பொறுத்த வரைக்கும் பேசஞ்சருக்கும் லாபம், டிரைவருக்கும் லாபம் தான். ஏனென்றா எங்களுக்கு ஆஃபர்கள் ஓடினோம்.
ஆ
நாலு ரைடு ஓடுனா அஞ்சூறுரூவா காசு Uber ஆளுங்களை தெரிவிக்கணும்.
ஆ இப்ப நீங்க ஓடுறதுல இருந்து வாரதை விட எக்ஸ்ட்ராவா தெரிவிணுமா?
நாலு ரைடு நாங்கள் மற்றது எக்ஸ்ட்ரா ஐநூறுரூவா காசு தருவாங்க.
ஒவ்வொரு இதுக்கு தானா?
ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஓடுனா ஐநூறு ஐநூறுரூவா தருவாங்க. இப்போ நாலு ரேட் போடுனா ஐநூறுரூவா எக்ஸ்ட்ரா தருவாங்க.
ஆ
இதை விட எங்களுக்கு கமிஷனும் குறைவு. உங்க உங்களுக்கு பேசஞ்சருக்கு நூற்றி எழுபத்தொம்பது ரூபாய், இருநூறுவா, நூற்றி எண்பது ரூபா வரும்.
ம்
பக்கத்துல ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் உட்பட்ட ஓட்டத்துக்கு எங்களுக்கு இருநூறுவா வரும்.
ஆ
அதுல இருபது ரூபா தான் Uberக்கான கமிஷன் போகும்.
ஆ
கமிஷனும் குறைவு Uberஐ பொறுத்த வரைக்கும். மற்றது பேசஞ்சருக்கும் லாபம் இருநூறுவா ஓட்டம்ன்றது பக்கத்துல போறதுக்கு.
ஆ ஓகே. அப்ப இனி பேசாம ஒரு வாகனத்தை பிடிச்சிட்டு நாங்க டிரைவரா போய் அங்க பதிஞ்சு விட்டா போதும் போல இருக்கு.
பதினஞ்சு மற்றது இப்ப வேற ரைடர் ஆக்களையும் நான் கூடி அந்த வாகனம் ஓடுறாக்கள், ஆட்டோ ஓடுறாக்களையும் கூடி அந்த பதினஞ்சு பதினஞ்சு எங்களுக்கு அதுலேயும் ஒரு ஊக்கத்தை தெரியும்.
ஆஹ் இப்ப நீங்க வேற யாருக்கள் வேற டிரைவர்ஸ் மாதிரி நீங்க கொண்டு வந்து பதிஞ்சீங்கன்னா உங்களுக்கு அந்த அதுல கமிஷன் தருமா அப்படியா?
ஓ அப்படி
ஆஹ் முதல் வேலையா எல்லாரையும் பிடிச்சு கொண்டு வந்து Uberல பதியணும் போல. ஆஹ் இன்னொரு கேள்வி நான் கட்டாயம் கேட்கணும் மட்டும் இருக்கிறேன். என்னன்னா அண்ணா, இப்ப நாங்க எந்த ஆப்ல இருந்தாலுமே பாவிச்சா இப்ப நாங்க ஆப்ல இந்த இடத்துக்கு போறோம் அப்படின்னு சொன்னது பிறகு நீங்க கால் பண்ணுவீங்க தானே?
ஓ கோல் பண்ணுவோமோ?
அவங்க சொன்னவங்க என்னன்னா Uberல அப்படி ஒண்ணு இல்ல, இரண்டாவது தங்களுக்கு கூடாக வந்துதான் போகும்.
ஓ அப்படித்தான்.
உங்களோட
நாங்கள் இப்ப கோல் பண்ணா Uber ஆப்லேயும் இருந்து கோல் பண்ணலாம்.
ஆஹ்
நோம கோல் அடிக்கிறேன்டா இங்கே நாங்கள் கெட் ஆஃபீஸுக்கு தான் கோல் போவோம். உங்களோட நம்பர் எங்களுக்கு வராது. கெட் ஆஃபீஸுக்கு எங்க எங்களோட நம்பரும் உங்களுக்கு வராது.
வராதா?
கெட் ஆஃபீஸுக்கு கோல் போய்தான் அப்படி உங்களுக்கு கனெக்ட் ஆகும்.
ஆஹ்
அதே பிறகு நீங்க எங்க நிக்கிறீங்க சார், நாங்க கன்ஃபார்ம் பண்ணி போட்டு அந்த இடத்துக்கு நாங்க வருவோம்.
ஆ
மற்றபடி உங்களோட நம்பர் வராது, எங்களோட நம்பரும் உங்களுக்கு வராது, நார்மல் நம்பர்.
ஆ உங்களோட நம்பர் உங்களுக்கு வராது, எங்களோட நம்பர் உங்களுக்கு போகாது.
ஓ இதே நீங்கள் அதே ட்ரிப் முடிய விட்டு எதுவும் எதுவும் மிஸ் பண்ணிட்டீங்களா, எதுவும் ஆட்டோல எதுவும் விட்டுட்டு போயிட்டீங்க வச்சுட்டு போயிட்டீங்கன்னா அந்த ஆப்புக்குள்ள போய் திருப்பி ஹெட் ஆஃபீஸுக்கு அடிச்சோம்னா அவங்க ஹெட் ஆஃபீஸால திருப்பி எங்களுக்கு கால் வரும்.
ஏதாவது வச்சுட்டோம்னா. ஆ ரைட் ஓகே.
அப்படி நார்மல் நம்பர் வராது.
அதான் என்ன நிறைய பேர் ஏதாவது சிலதை விட்டுட்டு போயிடுவீங்களோ, அப்ப என்ன நம்பர் இல்லாம என்னோட கால் பண்றேன்னு கேட்கிறேன் நிறைய ஆப்
நம்பர் இருந்தா அந்த ஆப்புக்குள்ள போய் இப்ப கடைசியா ஒன்னு டிரைவர் கோல கோல எடுத்தா சரி, டிரைவர் எங்க கோலங்களுக்கு துருவா வராது, ஹெட் ஆஃபீஸ் கோல் போய் அப்ப அடுத்ததான் எங்களுக்கு கோல் வரும். அப்படி
ஆ ரைட் ஓகே. இது நல்லதான் இருக்குது. ஏன்னா நிறைய பேர் யோசிப்பினும் இப்ப போன் நம்பர் ரெண்டா நிறைய மிஸ்யூஸ் எல்லாம் நடக்குமே, யாருக்குன்னு போயிடுமே அப்படின்னு சொல்லி.
ஓ இல்ல இதுல அப்படி இல்லை, இது ஒரு நல்ல விஷயம்.
இதுல அப்படி இல்லை. ஆ நல்ல விஷயம். இப்ப வேற ஆப்ஸுக்கு வேணா ஊபருக்கு என்ன வித்தியாசம் இருக்குன்னு நினைக்கிறீங்க? என்னத்துக்காக Uber நல்ல நினைக்கிறீங்க நீங்க?
ரேட் பேசஞ்சருக்கும் லாபம், டிரைவருக்கும் லாபம்,
ஆஹ் ஒரு ஆப்பிள் ரெண்டு மட்டும் இல்லாம ஒரு தலை பட்சம் இல்லாம ரெண்டு பேரும்.
ரெண்டு பேருக்கும் லாபம்.
நன்றி அண்ணா, நன்றி.
நன்றி.
வணக்கம் அண்ணா, உங்களோட பெயர்?
வணக்கம், என் பேர் கஜந்தன்.
ஓகே. இப்ப யாழ்ப்பாணத்துக்குன்னா Uber வந்திருக்குது, உங்களுக்கு தெரியுமா?
இப்போ தான் ரீசெண்டாக தான் கேள்விப்பட்டேன். இந்த வீக் தான் வந்திருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னும் யூஸ் பண்ணல, அது யூஸ் பண்ணி பார்த்தா தான் தெரியும்.
ஓகே. நீங்க இங்க தானே இல்ல வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கீங்களா?
இல்லை இல்லை நான் யூகேலேருந்து வந்தேன். நான் Uber யூகேலையும் யூஸ் பண்ணியிருக்கேன்.
ம்
அப்புறம் கொழும்புலையும் மோஸ்ட்லியாக தான் யூஸ் பண்ணுறேன். நான் இப்போ இப்போ தான் இங்கே இன்ட்ரடியூஸ் ஆயிருக்கு ஜஃப்னால. ஸோ எனக்கு யூஸ் பண்ணி பார்த்தா தான் தெரியும் எப்படி இருக்குன்னு.
ஓகே. இப்ப இங்க புதுசா தானே வந்திருக்குது. இப்ப நீங்க அடிக்கடி பாவிச்சிருக்கிறீங்களா? அப்ப உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது Uber சம்பந்தமா?
யா, Uber எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா தான் இருக்கும். கம்பேர் பண்ணிக்கல வந்து சீப்பாகவும் இருக்கும். அதோட சர்வீஸ் எல்லாமே யூஸ் ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. ஸோ இது வரைக்கும் யூஸ் பண்ண வரைக்கும் பெஸ்ட்டாக தான் இருக்குது எக்ஸ்பீரியன்ஸ். ஜஃப்னாலேயும் யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன். பிரச்சனை
ஓகே. வேற என்ன ஆப் யூஸ் பண்ணிருக்கிறீங்க?
பிக்மி யூஸ் பண்ணியிருக்கேன். மோஸ்ட்லி ஃபொரினில் Uber தான் பெஸ்ட், அதனால் Uber மட்டுமே யூஸ் பண்ணுறது. பட் ஆனால் இங்கே என்னென்னா இங்கே பிக் பிக்மி மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கேன் ஜஃப்னால. ஸோ அதை யூஸ் பண்ணி பார்த்தா தான் தெரியும்.
இப்ப என்ன நிறைய ஆப்புகள் எல்லாமே வந்திருக்குது. இப்ப Uber இருக்கு தானே, அதுல நீங்க பாவிச்சிருக்கீங்கன்னு சொல்லியிருக்கீங்க. அப்ப அதுல இப்ப நைட் டைம்ல எல்லாமே போகும்போது அது சேஃப்டியானதா Uber எப்படி அதை சொல்லுங்க.
ஓ, நான் Uber நான் யூஸ் பண்ண வரைக்கும் கூட நைட் டைமில் யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஒர்க் போகிற வார டைமில் யூஸ் பண்ணியிருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் சேஃப்டியாக தான் இருந்திருக்கு. மற்றது டிலேஸ் இருந்ததில்லை, ஒன் டைமில் இருப்பாங்க. அதனால் வந்து சேஃப்டியாக தான் இருந்திருக்கு. என் எக்ஸ்பீரியன்ஸ் வரைக்கும் சேஃப்டியாக தான் இருந்திருக்கு.
ஓகே. இப்ப ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் நீங்க சொல்லலாம்.
ஏன் ரெக்கமெண்ட் பண்ணுவேன் Uber. நிறைய பேர் ரெக்கமெண்ட் பண்ணியும் இருக்கேன். எல்லாரும் அதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதான் யூஸ் பண்ணுறாங்க.
ஓகே, நன்றி அண்ணா, நன்றி. இன்றைய தினம் பாத்தீங்க அப்படின்னா ஊபர்ல என்னென்ன மாதிரியான டிஸ்கவுண்ட் போடணும், அதே சமயம் டிரைவர்ஸ் பேசஞ்சர்ஸ்மாருக்கு என்னென்ன மாதிரியான சேவைகள் எல்லாமே Uber மூலம் கிடைக்குது அப்படின்றத பார்த்துருந்தோம். நாங்கள் உண்மைக்குமே இப்ப வேற ஆப்புகளோட ஒப்பிட்டு பார்க்கும்போது Uber உண்மையாவே சேஃப்டியோட சேர்த்து ஃப்ரெண்ட்லியான பட்ஜெட்ல கூட இருக்குது. இப்ப நீங்க ஒரு இடத்துக்கு போக போறீங்க அப்படின்னா நீங்க நினைச்சதை விட குறைவான அமௌண்ட்லயே இங்க இருக்குது. அதுலயும் குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா Uberல நீங்க முதல் முதலா அந்த ஆப்பை ஓபன் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு வருஷத்துக்குள்ள அஞ்சு தடவை நீங்க போறீங்க, அஞ்சு தடவை நீங்க ஐம்பது வீதத்தோட, அதாவது அரைவாசி விலையோடு நீங்க பயணம் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அதுலயும் குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா இப்ப ஏதாவது ஃபெஸ்டிவல் வருது, இல்ல ஏதாவது வித்தியாசமான ஏதாவது பொங்கலோ என்னன்னாலும் வந்தது அப்படின்னாலுமே அதுக்கு உங்களுக்கு தனித்தனியான ஒரு டிஸ்கவுண்ட்டுகள் எப்பவுமே போய்கொண்டிருக்கும்ன்றதை Uber மகிழ்ச்சியோடு தெரிவிக்கணும். இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப எல்லாருமே ஜனநாயகம் படம் பாக்குறதுக்கு டிக்கெட் இல்லையேன்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஆனா உங்களுக்காக ஃப்ரீ டிக்கெட் எல்லாமே Uberல தரணும். நீங்களும் அதிக தடவை நிறைய தூரங்கள் பயணம் செய்யணும் அப்படின்னா Uberல வந்தீங்கன்னா முதல் நூத்தி ஐம்பது பேருக்கு உங்களுக்கு இலவசமான டிக்கெட்டுகளை உங்களுக்கு தெரியணும். கட்டாயம் நீங்கள் ஜனநாயகம் படம் பார்க்கணும் அப்படின்னா Uberல நீங்க புக் பண்ணி எல்லா இடமும் போய் கொள்ளுங்க, Uberோட இணைந்து கொள்ளுங்க. இது போல அழகான காணொலி மூலம் உங்களை சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் இந்த விடைபெற்று செல்லும் நான் உங்கள் வைஃப்.